அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். இன்றைய மாணவர்கள், குறிப்பாக வேலையில்லா பட்டதாரிகள், போட்டித் தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தின் அடிப்படையில் நான் ஐஏஎஸ் படிக்கும்போது தொகுத்து வைத்த தகவலை யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்கின்ற அடிப்படையில் அந்த தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்பட்றேன். இன்றைக்கி வந்து ஜூலை 18ஆம் தேதி. ஜூலை 18ஆம் தேதி நடைபெற்ற வரலாற்றில் முக்கிய நிகழ்வுகள். இது வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கும். இது எல்லாமே காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வரலாற்றில் நடந்த முக்கிய நிகழ்வுகள், அது ஜூலை 18ஆம் தேதி என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். 1861ஆம் ஆண்டில் இந்தியாவின் முதல் பெண் பட்டதாரி காதம்பினி கங்குலி அம்மையார் வந்து மேற்கு வங்க மாநிலத்தில் பிறந்தாங்க. இவங்க தான் முதல் முதல்ல மருத்துவத்தில், அதாவது இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர், தெற்காசியாவில் பெண் உடலியல் மருத்துவர் இவங்க தான். யார்? காதம்பினி கங்குலி அப்படிங்கிற அம்மையார். அவங்க பிறந்தது வந்து 1861 ஜூலை 18 மேற்கு வங்காளத்தில் பிறந்தாங்க. இப்போ எக்ஸாம்பிள் கண்டிப்பாக கேட்பாங்க, இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் யார் அப்படின்னு. அதுக்கு ஆன்சர் இதுதான். அடுத்ததாக பார்த்தோம்னா 1909ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவின் இரட்டை இயக்குநர்களில் ஒருவரான கிருஷ்ணன் பிறந்தார். அதாவது ரெண்டு இரட்டை புலவர், முது சூரியன் இளம் சூரியன் அப்படின்னு இதில் இருக்குது நம்ம இலக்கியத்தில். ஒருத்தருக்கு வந்து கண்ணு தெரியாது, ஒருத்தருக்கு வந்து காது கேட்காது, இரட்டை புலவர்கள். அதே மாதிரி மியூசிக்கில் இரட்டையர்கள் இருந்தாங்க. யார் அப்படின்னா விஸ்வநாதன், ராமமூர்த்தி. அந்த மாதிரி இயக்குநர்களில் இரட்டை இயக்குநர்கள் யார் அப்படின்னா கிருஷ்ணன் பஞ்சு. இருவரும் இணைந்து கிருஷ்ணன் பஞ்சு என்கின்ற பெயரில் 50க்கும் மேற்பட்ட தமிழ், தெலுங்கு, ஹிந்தி போன்ற இந்திய மொழி திரைப்படங்களை இயக்கியிருக்கிறாங்க. அந்த வகையில் இரட்டை இயக்குநர்கள் யாருன்னு கேட்டால் இதை தெரிஞ்சுக்கங்க. அதாவது பொது அறிவுங்கிறது பொதுவாக எல்லாம் தெரிஞ்சுக்கிறது, இது மட்டும் தான் கிடையாது. அதனால் எல்லா துறையிலுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது Wisdom Revolution 360 degree அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலில் நம்ம எல்லாமே கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்பதை நம்ம மனசில் வச்சுக்கிட்டு நிறைய தெரிஞ்சுக்கணும், தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். அடுத்ததாக பார்த்தோம்னா 1918ஆம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவின் மக்களாட்சி முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் கருப்பின குடியரசுத் தலைவர், கருப்பு காந்தி என அழைக்கப்படுகிற நெல்சன் மண்டேலா அவர்கள் பிறந்தார். அதாவது நெல்சன் மண்டேலா அவர்கள் கருப்பு காந்தின்னு அழைக்கிறாங்க. இவர் வந்து ஒரு உலகின் அதிக ஆண்டுகள் சிறைவாசம், அதாவது அனுபவித்த, அது தனிமை சிறையில் ராபின் தீவு அப்படிங்கிற சிறையில் ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 27 வருஷம் உலகில் அதிக ஆண்டு சிறையில் இருந்தவர் யார் அப்படின்னா இவர் தான். இவர் வந்து நிறவெறிக்கு எதிராக போராடி அகிம்சை முறையில் விடுதலை வாங்கின முக்கிய தலைவர்கள் ஒருவர். தொடக்கத்தில் அறப்போர், அதாவது நான் வைலன்சன் அப்படிங்கிற முறையில் வன்முறையற்ற வழியில் நம்பிக்கை கொண்டிருந்தார். ஆனால் நாட்பட நாட்பட ஆயுதம் ஏந்த வேண்டிய சூழல் இருந்தது. அப்புறம் ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிற அமைப்பை தோற்றுவித்து தென்னாப்பிரிக்க மக்களின் விடுதலைக்காக இன வெறிக்கு எதிராக போராடினார். கொரில்லா போர் முறை தாக்குதலை நடத்தினார். இவர் வந்து தென்னாப்பிரிக்க அரசு வந்து கைது செய்து ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 27 வருஷம் சிறையில் இருந்தாங்க. அப்புறம் விடுதலை அடைந்தார். அப்புறம் தென்னாப்பிரிக்கா நாட்டின் முதல் கருப்பின அதிபர் அப்படிங்கிற ஒரு மாபெரும் வரலாற்று சாதனைக்கு சொந்தக்காரராக திகழ்ந்தார். அது மட்டும் இல்லை, நெல்சன் மண்டேலா அவர்கள் பாரத ரத்னா விருது பெற்ற இந்தியர் அல்லாத ஒருவர். பாரத ரத்னா விருது, நேரு அமைதி விருது, நோபல் பரிசு 1993 அமைதிக்கான நோபல் பரிசு நெல்சன் மண்டேலா அவர்கள் பெற்றார். உலகின் பல்வேறு விருதுகள் அவர் வாங்கியிருக்கிறார். அடுத்ததாக பார்த்தோம்னா 1925ஆம் ஆண்டு ஹிட்லர் எழுதிய புகழ்பெற்ற நூல், அவருடைய வரலாற்று நூல் மெயின் கேம்ப். அந்த மெயின் கேம்ப் நூலானது வெளியிடப்பட்ட தினம் இன்று. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சுயசரிதை இருக்குது. இப்போ எம்ஜிஆருக்கு எடுத்தோம்னா நான் ஏன் பிறந்தேன் அப்படிங்கிறது சுயசரிதை. அதே மாதிரி கலைஞர் அவர்களுக்கு நெஞ்சுக்கு நீதி அப்படிங்கிறது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சுயசரிதை நூல் இருக்குது. சுயசரிதை பற்றி நம்ம இன்னொரு நாளைக்கு டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ ஹிட்லர் எழுதிய புகழ்பெற்ற அவரோட சுயசரிதை நூலான மெயின் கேம்ப் நூலானது வெளியிடப்பட்டது. அது எப்போ அப்படின்னா 1925 ஜூலை 18. 1971ஆம் ஆண்டு பிறை போன்ற நெற்றி முழுபதி போன்ற முகம் கொண்ட தென்னிந்திய திரைப்பட நடிகையான சௌந்தர்யா அவர்கள் கர்நாடகா மாநிலத்தில் பிறந்தாங்க. இவங்க நிறைய தமிழ் படங்கள் நடிச்சுக்கிறாங்க. பொன்னுமணி அப்படிங்கிற திரைப்படம் அவர் நடித்ததில் ஃபேமஸ்ஸு. அவங்க ஒரு அரசியல் பிரச்சாரத்திற்கு போகும்போது ஏற்பட்ட விபரீத, அதாவது ஹெலிகாப்டர் விபத்தால் அகால மரணம் அடைந்தார். 100க்கும் மேற்பட்ட தென்னிந்திய திரைப்படத்தில் நடிச்சவங்க. அடுத்தது பார்த்தோம்னா 1974ஆம் ஆண்டு ஆந்திர மாநிலத்தில் பிறந்த தென்னிந்திய திரைப்பட குணச்சித்திர நடிகரான சர்மலா வெங்கட் ரங்காராவ் எனப்படும் எஸ்.வி. ரங்காராவ் மறைந்தார். எஸ்.வி. ரங்காராவ் மிகவும் புகழ்பெற்ற நடிகர். இளம் வயதில் வயசான தோட்டத்தில் நடித்தவர். நிறைய படங்கள், அதாவது எங்கள் வீட்டு பிள்ளை எம்ஜிஆர் திரைப்படத்தில் எம்ஜிஆருக்கு மாமனாராக வர கேரக்டர் தான் அவர். அது மட்டும் இல்லை, கல்யாண சமையல் சாதம் காய்கறியும் பிரசாதம் அப்படிங்கிற அந்த மாயா பஜார் அப்படிங்கிறதுல நடித்தவர் அவர் தான். நிறைய புகழ்பெற்ற படங்களில் நடித்தார். முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அப்படிங்கிற அந்த பாட்டில் வரவெல்லாம் எஸ்.வி. ரங்காராவ் நல்ல அருமையான ஒரு நடிகர். அடுத்ததாக பார்த்தோம்னா 2013ஆம் ஆண்டு, அதாவது 2013இல் 4 தலைமுறை நடிகர்களுக்கு பாடல் எழுதிய வாலிப கவிஞர். அதனால் அவருக்கு பேரே வந்து வாலிப கவிஞர் வாலி அவர்கள் மறைந்தார். அவருடைய இயற்பெயர் வந்து டிஎஸ் ரங்கராஜன். ரங்கராஜன்னு மூணு பேருக்கு இருக்குது. யார் யார் அப்படின்னா இயற்பெயர். இப்போ எழுத்தாளர் சுஜாதா, சுஜாதாங்கிறது வந்து அவங்களுடைய மனைவி பேர். அவருடைய பேர் வந்து ரங்கராஜன். அதே மாதிரி நடிகர் சத்யராஜுக்கு வந்து இயற்பெயர் வந்து ரங்கராஜன். வாலிப கவிஞர் வாலி அவர்களுக்கும் இயற்பெயர் ரங்கராஜன். இந்த 3 பேருக்கும் இயற்பெயர் ரங்கராஜன். இவர் வந்து வாலி அவர்கள் எப்படி வாலின்னு வந்தார் அப்படின்னா, ஆனந்த விகடனில் மாலி அப்படிங்கிற ஒரு கார்ட்டூனிஸ்ட்டு ஃபேமஸானவர். அவர் மாதிரி இவரும் ஓவியத்தில் ஈடுபட்டதுனால மாலி மாதிரி இவர் வரணும்னு சொல்லி அவருடைய ஃப்ரெண்டு யார், வாலி அவருடைய ஃப்ரெண்டு வாலி மாலி மாதிரி நீ வரணும்னு வாலின்னு புனை பேர் வச்சாங்க. வாலிப கவிஞர் வாலி அவர்கள் 15,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்கள் எழுதிக்கிறார். 15,000 சினிமா பாட்டு எழுதிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய இலக்கியம் சார்ந்த படைப்புகளை கொடுத்துருக்கிறார். அவர் நிறைய நூல்களை எழுதியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, சத்யா, ஹேராம், பார்த்தாலே பரவசம், பொய்க்கால் குதிரை போன்ற படங்களில் நடிச்சிருக்கிறாரு. கையளவு மனசு என்கின்ற தொலைக்காட்சி தொடரிலும் நடித்தார். 2007ஆம் ஆண்டில் இவருக்கு இந்திய அரசு வந்து பத்ம ஸ்ரீ விருது கொடுத்தது. வாலிப கவிஞர் வாலி அவர்களை பற்றி நான் ஒரு கவிதை எழுதியிருக்கிறேன். அது என்ன அப்படின்னா, எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், அஜித், விஜய், சிம்பு, தனுஷ் என 4 தலைமுறை நடிகர்களுக்கு பாட்டெழுதிய பாவலன் நீ. உன் தமிழ் நடை 50 ஆண்டுகளாய் தமிழ் சினிமாவில் போட்டது ராஜநடை. நீ பிறந்தது திருவரங்கம், உன் பாட்டால் அதிர்ந்தது தமிழ்நாட்டின் அனைத்து திரையரங்கம். அது வாலிப கவிஞர் வாலி அவர்களை பற்றி நான் எழுதின கவிதை இது. இப்போ அடுத்ததாக பார்த்தோம்னா ஜூலை 18ஆம் தேதி சர்வதேச பன்னாட்டு நாள். அது எதுக்காக அப்படின்னா நெல்சன் மண்டேலா இன்டர்நேஷ்னல் டே, சர்வதேச பன்னாட்டு நாள் நெல்சன் மண்டேலா. ஏன்னா அவர் பிறந்த தினம் இன்று. அவருடைய உழைப்பை போற்றும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 18ஆம் தேதி நெல்சன் மண்டேலா தினத்தை ஐநா அறிவித்தது. 2009ஆம் ஆண்டில் நவம்பர் 10ஆம் தேதி ஒரு கருத்து கணிப்பு நடத்துச்சு. அதில் 192 நாடுகள் ஐநா சபையில் உறுப்பினராக இருக்குது. ஏகமனதாக எல்லா நாடுகளும் இவரை இந்த இதை வந்து எகென்ஸ்டாக யாரும் இல்லாமல் இந்த தினத்தை தேர்ந்தெடுத்தாங்க, பன்னாட்டு சர்வதேச மண்டேலா தினத்தை. அது எதுக்காக அப்படின்னா, இவர் வந்து இவருடைய உழைப்பை மனித உரிமைக்காக இவர் போராடினார், இனவெறிக்கு எதிராக போராடினார், ஒரு நாட்டின் விடுதலைக்காக தன்னை அர்ப்பணித்தார். அவருடைய உழைப்பை நினைவு கூறும் வகையில் பிற நாடுகளிடையே நல்லுறவை ஏற்படுத்த, அமைதி வழியில் மக்கள் செல்வதற்கு இப்படி பலதரப்பட்ட ஒரு கருத்து, அதாவது காம்போ, இது நம்ம ஒரு தேட்டருக்கு போனால் பல வகையான இது வச்சு ஒரு காம்போன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இவருடைய பிறந்த தினத்தை எதுக்காக கடைபிடிக்கிறாங்க அப்படின்னா, நிறவெறிக்கு எதிராக போராடினார். எனவே இனவாதம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு 27 வருஷம் சிறைவாசம் இருந்தார். அதனால் பொறுமை, சகிப்புத்தன்மை இருக்கணும், விடாமுயற்சி இருக்கணும், அவருடைய உழைப்பை நம்ம வரவேற்கணும் அப்படின்னு இந்த தினத்தை சர்வதேச மண்டேலா தினமாக கடைபிடித்து வருகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி போன்ற எக்ஸாமில் போகும்போது இம்பார்ட்டன்ட் டேஸை பற்றி கண்டிப்பாக கேட்பாங்க. அதனால் இதை இந்த ஆங்கிளில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எப்படின்னா, ஒவ்வொரு ஆண்டும் சர்வதேச மண்டேலா தினம் எப்போது அப்படின்னு கேட்பாங்க. அதனால் நீங்கள் ஒரு விஷயத்தை தெரியும் போது எதுக்காக அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இன்றைய வரலாற்றில் இன்று தகவல் இதோடு நான் முடிச்சுக்கிட்டு மீண்டும் நாளைக்கான வரலாற்று தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.